Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ஒரு டேஸ்டியான chutney recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சட்னி பண்ணுறதுக்கு ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸே போதும். இதுக்கு வந்து 10 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட மீடியம் சைஸ் பூண்டு பல், குழம்புக்கெல்லாம் சேர்ப்போம்ல, அது 4 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது சின்ன சைஸ் பச்சை மிளகாய் தான், பட் காரம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த சட்னி காரமாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு சின்ன வெங்காயம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு 1-2 அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி 1-2 சாப்பிடும்போது தட்டுப்படுற மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி வந்து சும்மா கொஞ்சமாக இப்போ நான் காட்டுற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம தாளித்து எடுத்துடலாம். அதுக்கு வந்து 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் தாளிக்கிற கரண்டியில். அதில் 1 ஸ்பூன் கடுகுழுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ தாளிச்சதை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க சட்னியில் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட டேஸ்டியான பச்சை மிளகாய் சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். இட்லி தோசையோடலாம் தொட்டுக்கிறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 5 நிமிஷம் போதும், அருமையான இப்படி ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.